Nithya.
ஆமா.
Hello friends, welcome to Nitheesh world. இன்றைக்கி என்ன ஒரு முக்கியமான ஒரு ரெசிபிஸ்னால் பார்த்தீங்கன்னா வெயிட் லாஸ் ரெசிபிஸ் தான் எடுக்க போகிறேன். இது வந்து நம்ம ஒரு தடவை ப்ரிப்பேர் பண்ணி வச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஒரு ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதத்துக்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறது பார்த்தீங்கன்னா கொள்ளு. நான் கொள்ளு ஏற்கனவே வந்து நல்லா கழுவி ஒரு ரெண்டு மூணு நாள் முளை கட்டி அதுக்கப்புறம் நல்லா காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது. இப்போது இதை வந்து நான் ரெண்டு டிஷ் பண்ண போகிறேன், அதாவது பொடி பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து கொள்ளு பொடி, கொள்ளு இட்லி பொடி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து அது போதுமா, சுட்டுடுச்சு, ஆஃப் பண்ணியாச்சு. ஆ போதும் போதும், அது இதாகிடுச்சு. போதும். நல்லா கையால் தொட்டு பாரு, நசுக்குதா பாரு. இல்லைடா, ஒரு இலை எடுத்து அமுக்கி பாரு, இப்படி செஞ்சு பாரு, பவுடர் ஆகுதா? அவ்வளோதான், சூப்பர். இப்போ பார்த்தீங்கன்னா கொள்ளு பொடிக்கு வந்து கொள்ளு இட்லி பொடிக்கு வந்து மிளகா, குண்டு மிளகா கிடச்சிது அந்த ரிலையன்ஸ் மாலில். அது அதுக்கப்புறம் கொஞ்சம் மிளகு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு உளுந்து ஒரு அரை கப்பு போல் எடுத்திருக்கேன். அது இது கூட மிக்ஸ் பண்ணிட்டேன். ஒரு கப்பு வந்து நல்லா பெரிய கப்பில் ஒரு கப்பு கொள்ளு, தேவையான உப்பு. இவ்வளோ தான் இதுக்கு முக்கியமான தேவையான பொருட்கள். இதை வந்து நம்ம நல்லா இட்லி பொடிக்கு அரைக்கிற மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். சாதத்து கூட வந்து வாரத்துக்கு ரெண்டு நாள் பிசைஞ்சு சாப்பிட்லாம். நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்ணும். நம்ம உடம்புல இருக்க தேவையில்லாத கொழுப்புக்கெல்லாம் கரைஞ்சி நம்ம உடம்பு வந்து நார்மலாக வெயிட் லாஸ் ஆகிட்டு சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் ரொம்ப நாள் ஆச்சு ரெடி பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ தான் நான் நித்திஸ்டிக் வந்து ஃபுட்டில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கான ஐட்டம்ஸ்லாம் சேர்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு நாங்கள் கஞ்சி வந்து ரெகுலராக எடுத்துகிட்டு இருந்தோம், கொள்ளு கஞ்சி. அதை கொஞ்ச நாள் விட்டாச்சு, ஏன்னா ஹீட் அதிகமானது பொருள். ஆ வெரி குட், அவ்வளோதான்.
அதான்.
ம் கொள்ளு வந்து ரொம்ப ஹீட் அதிகமான உள்ள பொருள். அதை வந்து வெயில் நாளில் சாப்பிடக்கூடாது. அப்போ வந்து உடம்பு ரொம்ப ஹீட் ஆகிட்டு பிரச்சனை பண்ணும். அதனால தான் சாதத்து கூட கூட நம்ம கொள்ளு பொடி சேர்த்து சாப்பிடும்போது நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடணும். அப்போ வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். இது வந்து கொள்ளு பொடிக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். மிளகா கொள்ளு ஒரு டம்ளர், அரை டம்ளர் கருப்பு உளுந்து, மிளகு ஜீரகம் ஒவ்வொரு ஸ்பூன், உப்பு, இவ்வளோ தான் இதுக்கு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து புதினா பொடி. இது புதினா நல்லா கிடைக்கிற சீசனில் வாங்கி அலம்பி காய வச்சு வச்சுருக்கேன். அதை லேசாக வந்து இப்போ சூடு பண்ணி வச்சுருக்கேன். அதாவது இது வந்து வறுத்துருக்கேன் பாருங்கள். மிளகா துவரம் பருப்பு சேர்த்துக்கணும். புதினா பொடிக்கு வந்து ம் அவ்வளோதான், சூப்பராக மசிட்டேன். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், துவரம் பருப்பு, உப்பு வச்சுருக்கேன். இது வந்து அந்த வானலிலே வந்து சூடாக இருந்ததா அதிலே போட்ட உடனே நல்லா அழகாக வந்து இதாக இருப்பாங்க, நல்லா இப்படி சூடாகணும். இப்போ வந்து புதினா பொடிக்க ரெடி. ரெடியாம்மா? சரி ஓகே, அதை எடுத்து வச்சுருவோம். சரியா?
மகமா.
ம் அவ்வளோதான், நல்லா பொடி ஆயிடுச்சு. ஓகே, உப்பு சாப்பிட்டியா? அச்சோ, சரி பரவாயில்ல. தண்ணி குடிச்சிட்டியா? சரி வா.
அப்பா ரெடியா? கரண்ட்டு போய் போயிட்டு வந்து ஒரே அவஸ்தையாக இருக்குல்ல, என்னன்னு தெரியல. நைட்டில் போய் கரண்ட் ஆஃப் பண்ணிகிட்டே இருக்கான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கொள்ளு கஞ்சிக்கு வந்து நான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு வந்து ஒரு கப்பு பார்த்தீங்கன்னா, இது புடி நித்யா காமி, நல்லா ஒரு பெரிய கப்பில் வந்து ஒரு கப்பு வந்து கொள்ளு. இதை வந்து வெறும் வாணலியில் வந்து அப்படியே வறுக்கணும், செவக்க வறுக்கணும். நல்லா சவுண்டு வரும், படபடன்னு வெடித்து வரும். அந்த அளவுக்கு இதை வந்து வறுத்து எடுக்கணும். அதுக்கப்புறம் ஒரு சின்ன டம்ளர் பாருங்கள், இதில் வந்து பாசிப்பயிறு. ஏன்னா நம்ம வெறும் வயிற்றுல காலையில் கஞ்சியாக குடிக்க போகிறோம் இதை. அதாவது பிரேக்ஃபாஸ்ட் எதுவும் சாப்பிடாம டீ காஃபிலாம் குடிக்காமல் இதை குடிக்க போகிறோம். அப்படி பசிச்சதுன்னா நம்ம வேறு ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் ஒரு ஒம்பது மணிக்கு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் நம்ம வந்து காலையில் காஃபி டீ அவாய்ட் பண்ணிவிட்டு இதை குடிக்கணும். அதுக்காக இந்த சிறுபயிர் போடும்போது நமக்கு அந்த கொள்ளு சூடு, இந்த சிறுபயிர் சேர்க்கும்போது வாசனையாக இருக்கும், உடம்புக்கு குளிர்ச்சி. அதனால தான் நான் இதை ஆட் பண்ணுறேன். சில பேர் ஓமம் சேர்த்துப்பாங்க, நான் வந்து ஓமம் சேர்க்கல. ஏன்னா ஓமத்தோட ஸ்மெல்லு குழந்தைங்களுக்கு பிடிக்காது. அதனால் நான் என்ன பண்ணுறேன் வந்து ஜீரகம் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் வந்து மிளகு, இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் கருஞ்சீரகம். இது எல்லாமே வெயிட் லாஸ்க்கு ஏற்ற ஒரு பொருள். அதாவது வாசனையாக இருக்கும், அதே சமயம் குடிக்கவும் நமக்கு நல்லா இருக்கும். சரி கலருமா. இது வந்து பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டா நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. தண்ணி நல்லா ரெண்டு கிளாஸ் சுட வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக ஆட் பண்ணி காலையில் குடிக்க வேண்டியதுதான். அவ்வளோ சூப்பராக இருக்கும். வெயிட் லாஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல சேஞ்சஸ் தெரியும். ஒரு மாதம் விடாமல் குடிக்கணும். அப்படி குடிக்கும்போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து எக்ஸ்ட்ரா ஃபேட்டெல்லாம் குறைஞ்சி நம்ம ஸ்லிம்மாக அழகாக தெரியும். அதே சமயம் எந்த வியாதி வந்த மாதிரி நம்ம முகத்தை தெரிஞ்சிக்காது. நார்மலாக அழகாக வெயிட் ரெடியூஸ் ஆகும். இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் ஃபஸ்ட்டில் இதுதான் யூஸ் பண்ணிட்டு தான், நான் நித்யஸ்ரீ எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருந்தோம். இப்போ தொடர்ந்து ஒரு ஒரு ஆறு மாதமாக விட்டாச்சு. எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால அதை நான் செய்ய முடியல. ஏன்னா இதெல்லாம் வறுத்து எடுத்து ரெடி பண்ணுறதுலாம் கொஞ்சம் லேட் ஆகும், ப்ராசஸ்லாம் கொஞ்சம் நிறையா இருக்குது. இது ஸ்லோவாக வச்சு நல்லா வ வறுக்கணும், பட பட படன்னு வறுத்து வரணும். அப்போ தான் வந்து இதனுடைய அந்த ப ஈரத்தன்மை போய், நம்ம காய வச்சுருப்போம், இருந்தாலும் அது உள்ள ஈரத்தன்மை இருக்கும். ம் போடு. அப்போ எல்லாம் போய் எடுத்து வச்சா தான் வந்து நமக்கு பவுடர் வந்து கெட்டு போகாமல் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா படபடன்னு புரிஞ்சின்னு வருது. நமக்கு இந்த அளவுக்கு இருக்கணும். பார்த்தீங்கன்னா இப்போ வறுத்துருக்கேன் பாருங்கள், பல பலன்னு நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். இது நம்ம வேற என்ன கூட சாப்பிட்லாம், அதாவது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுக்கலாம் தானே. சாப்பிட்டு வர ஆ போட்டு சாப்பிடு.
சத்தம் கேட்குதுல்ல? கரெக்ட் முறுக்குன்னு ஏதாவது சாப்பிடணும் போல் தோணுச்சுன்னா நம்ம இதை சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதை வறுத்து எடுத்தாச்சு. இப்போ இதே சூட்டில் நம்ம சிறுபயிர் போட்டுடலாம். போடுமா? ம் போட்டுரு போட்டுரு போட்டுட்டு வறுத்து விடு. இப்போ பார்த்தீங்கன்னா சிறுபயிர் நல்லா வறுத்துருச்சு. அதிலே மிளகு போடுமா? மிளகு எது? வெரி குட், போடு. அடுத்து ஜீரகம் போடு.
இதா
அதுக்கு ஆ சரி போடு, கருஞ்சீரகம் அது போடு. இது கருஞ்சீரகம் வந்து நம்ம உடம்புல இருக்கிற தேவையில்லாத கொழுப்புகளை குறைச்சி உடம்பை வந்து நல்ல ஒரு ஃபிட்டாக்கும். அதுக்கு தான் வந்து இதை சேர்த்துக்கிறது. நிறைய சேர்த்துக்க கூடாது, அதனால தான் நான் கொஞ்சமாக போடுறேன்.
அது
இது ஜீரகம் போடு.
ஆ தூர
ஆ சரி போடு. அதனால தான் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். அதுவே நம்ம வந்து கஷாயம், அதாவது தண்ணியில் சுட வச்சு குடிக்கும்போது கூட நம்ம கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் தான் போட்டுக்கணும். கருஞ்சீரகம் வந்து ஹீட்டு, அதனால் குழந்தை இருக்கிற, அதாவது ப்ரெக்னன்சியாக இருக்கவங்க யூஸ் பண்ண வேண்டாம் கருஞ்சீரகம்லாம்.
தூரா ஏய்
இது நல்லா வறுத்துட்டு எல்லாத்தையும் பொடி பண்ண வேண்டியது தான். ஆஃப் பண்ணிட்டியா? ஓகே, இப்போ இது எல்லாத்தையும் பொடி பண்ணிவிட்டு பார்க்கலாம். எல்லாத்தையுமே நான் அரைச்சிட்டேன். பார்த்தீங்கன்னா அது வந்து இட்லி கொள்ளு பொடி, இது வந்து புதினா பொடி நம்ம அரைச்சாச்சு. இது வந்து கஞ்சி, கொள்ளு கஞ்சி பொடி. இப்போ மூணுமே ரெடி ஆயிடுச்சு.
நான் சாப்பிட்றேன்.
என்னது உனக்கு தான் நாய்க்கு சாப்பாடு போட்டியா? சரி ஓகே.
யாரு?
இப்போ இதில் என்னென்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா, புதினா சாப்பிடும்போது ரெஃப்ரெஷிங்காக இருக்கும்.
பரமா
புதினா சாதம் சுட சுட சாதத்தில் இந்த பொடி கொஞ்சம் போட்டு நெய் விட்டு சாப்பிட்ணும். அப்போ வந்து நல்ல எனர்ஜெட்டிக்காக இருக்கும் வெயிட் லாஸில் இருக்கும்போது. இது வந்து வாரத்துக்கு ஒரு நாள் சாப்பிட்லாம். இது வந்து இட்லி பொடி, நம்ம சாதத்துலேயும் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இட்லி தோசைக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் கஞ்சி, இது தினமுமே நம்ம சாப்பிட வேண்டிய ஒரு பொருள் பார்த்தீங்கன்னா, அது என்னது?
அங்கா பள்ளி மலர்
தங்கம் இல்லை, வெள்ளை மோதிரம், மோதிரம். இப்போ நித்தியஸ்ரீக்கு ரெடி கஞ்செல்லாம். சரியா?
ஏமா
உனக்கு தான்.
அது
ஓகேவா? எல்லாமே உனக்கு, எனக்கு, எல்லாருக்கும். சரியா?
ஆ அது
இந்த கஞ்சி வந்து அது வறுத்து வச்சுட்டா ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது உனக்கு.
மாதாய்
ஆமாம், இல்லைன்னா வேறு எதுக்காவது யூஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். சரியா? ஓகே. அந்த கஞ்சி பொடி இதுதான் ரொம்ப முக்கியம், தினமும் சாப்பிட வேண்டிய ஒரு பொருள்.
உனக்கு தெரியுமா?
ம் என்னது? சரி அப்பா, ஐயோ பிள்ளைக்கு மயக்கம் வந்துருச்சு அம்மா. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம நித்தியஸ்ரீக்கு கழுத்தில் உள்ள கருப்பெல்லாம் போயிட்டு வருது பாருங்க. திரும்ப இப்போ இதுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். அது நல்லா ஃபுல்லாக சக்ஸஸ் ஆன உடனே ம் அதுக்கப்புறம் நான் உங்க கூட அதை ஷேர் பண்ணிக்கிறேன்.
உங்களை பற்றி ஒரு தச்சு தேய்த்து கடுக்கா.
ஆமாம், ம் கழுக்கெல்லாம் போயிடும்ண்ணே.
ஆ
இதுதான் இந்த மூணு பொருளை யூஸ் பண்ணி நம்ம வெயிட் லாஸ் பண்ண போகிறோம். சூப்பராக மூக்கில் ஏறுது பொடி. ஓகேவா?
ஆ
இந்த ரெசிபிஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். ஓகே, ஹாப்பியாக இருக்குது, எல்லோரும் ஹாப்பி.
ஆப்பியா இருக்கு.
Thank you for வாட்சிங்.
பாத்து பாய்.
பாய்.